அமைதி அப்படிங்கிறது பேச்சை மட்டும் நிறுத்திக் கொள்வதா அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம் அந்த உடல் இயக்கம் தாண்டி மன இயக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள் கொண்டு வருவதுதான் அந்த அமைதி என்பதின் பொருளாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரண விஷயம் அல்ல இந்த அமைதி அப்படிங்கிறது, சாதாரண விஷயம் அல்ல. உடலுக்கு ஓய்வு கொடுக்க நினைத்தாலும் சிறிது அசையும். அதே போல மனதிற்கும் சிறிது ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த இடத்திலும் அப்பொருளானது அசைய ஆரம்பிக்கும். மனதை பொருள் என்று கூறலாமா? ஒரு உதாரணத்துக்கு குறிப்பிடுகின்றோம். அப்ப ஒரு இடத்துல சலனம் இல்லாம இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா அது ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும். அதுதான் அந்த இடத்துல பொருளாகிறது. அப்ப அதன் வாயிலாக நாம் உற்று நோக்குகிறோம் அப்படிங்கும் போது தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், உலக இயக்கங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முள் இருக்கின்ற இயக்கங்களிலிருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும். இது எவ்வாறு இயங்குகிறது, இந்த உடலானது எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளும் பொழுது உலக இயக்கங்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பொருளின் இயக்கமாக அறிந்து கொள்ளும் பொழுது இந்த இறைவன் எப்படிப்பட்டவர் என்ற அந்த ஒரு பெரிய விஷயம் இருக்கு இல்லையா, அதை நம்மால் கணிக்க கூட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பொருளின் இயக்கமும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அளவிட்டு அளவிட்டு ஒவ்வொரு பொருளையாக படைத்திருக்கிறார். அந்த படைத்த பொருட்கள் யாவும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்பட வேண்டும், இயக்கம் இணைந்து செயல்பட வேண்டும் என்றெல்லாம் படைத்திருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு கணக்குகளை போட்டிருக்க வேண்டும் அல்லவா? அல்லது அற்புதத்திலும் அற்புதம் நிகழ்த்தக்கூடியவராக இறைவன் இருந்திருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது அவரின் ஆற்றலை அளவிட முடியுமானா கண்டிப்பா அளவிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அற்புத சக்தியை தான் நாம் என்னவென்று கூறுகின்றோம் என்றால் இறைவன், சிவபெருமான், சிவம் என்று பல விதங்களிலே அவரவர் மனதிற்கு ஏற்றார் போல நாம் குறிப்பிடுகின்றோம். அப்படிப்பட்ட இறைவன் நம்முள்ளும் இருக்கிறார். அவரை உணர வேண்டும் என்றாலும் நமக்கு அமைதி என்பது தேவைப்படும், சலனமில்லாத மனது என்பது தேவைப்படும். அவ்வாறு சலனமில்லாத மனது ஒரு மனிதனுக்கு கிடைக்கப் பெறுகிறது என்றால் அதுவே மிகப்பெரிய வரம் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வரம் யாருக்கும் கிட்டாத விஷயம் அல்ல, முயல்வோருக்கு கிடைக்கின்ற அரும் மருந்து அப்படின்னு சொல்லலாம், அல்லது தேவாமிர்தம் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி செய்ய வேண்டியது நமது கடமை, அதை நினைவாக்குவது நிறைவேற்றுவது இறைவனின் கடமையாக இருக்கும் என்றால் அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப அமைதி ஒரு விஷயத்தில் இருக்கிறது என்றால் பல விஷயங்களை மனது உற்று நோக்கும். இது நம்ம கோவப்படுற இடத்துல அமைதியா போய் பாருங்களேன், பிரச்சனைகள் அப்படி அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். எந்த உணர்ச்சிகள் வெளிப்பட்டாலும் அமைதியா இருந்தோம்னா அது படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். அது வாழ்க்கையோடைய ரகசியமும் கூட. அது இயக்கங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விஷயங்களுக்கும் அமைதி தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுதல் அவசியம்.
வாழ்க்கையில பல விஷயங்களை நாம் கடந்துதான் வருகின்றோம். நாம் கடந்து வருகின்றோமா, அது நம்மை கடந்து செல்கிறதா அப்படிங்கிற விஷயமெல்லாம் நமக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா என் நிகழ்வும் நம் சம்பந்தப்பட்டு இருப்பதில்லை. நமக்கு நிகழ்கின்ற அல்லது நடத்தப்படுகின்ற அந்த வினையானது கூட நம்மை மட்டும் சார்ந்திருப்பதில்லை அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வளவு சாதாரணமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயமா அப்படின்னு கேட்டோம்னா கொஞ்சம் கடினமான விஷயம்தான். சிவபெருமானுடைய அருள், அவருடைய நினைவு நம் மனதினுள்ளே வேரூன்ற வேரூன்ற அவரை பற்றிய எண்ணங்கள் மட்டுமே நமக்குள் குடிகொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது கண்டிப்பா உள்ள இருக்கக்கூடிய சில தேவையில்லாத அழுக்குகள் எல்லாம், மனதினுள்ளே படிந்துள்ள தேவையில்லாத அழுக்குகள் எல்லாம் அதுவே நீங்கி போய்விடும். மனதுக்குள்ளே கோபம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கும் போது சிவபெருமானை நினைத்து எப்பொழுது ஜெபம் செய்ய ஆரம்பிக்கின்றீர்களோ அப்பொழுது படிப்படியாக அந்த கோபத்தன்மை அப்படிங்கிறது நம்முள்ளே குறைந்து விடுகிறது. காம குரோத எண்ணங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் அவருடைய நினைவானது மனதிற்குள்ளே பூரணமாக அந்த இடத்துல நிற்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். அதை பத்தி நீங்க சந்தேகப்பட வேண்டாம். இப்ப வாழ்க்கை அப்படிங்கிறதும் சரி, வாழ்க்கையில இந்த காலம் அப்படின்னு சொல்றது நம்ம நேரம் இல்லையா, இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லா பெரியோர்களும் சொல்லி இருப்பார்கள், எல்லா ஞானியர்களும் நமக்கு சொல்லி இருப்பார்கள். ஆனா நம்ம மனது அதை எப்பொழுதுமே ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை. காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பதில் நம்ம யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல சொல்ல போனா. ஏன்னா நிறைய சொல்றாங்க இல்லையா, காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லப்படுகின்றது. அதையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதுகின்றோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இப்ப ஒன்றும் இல்லை, இப்ப இந்த பேச்சை வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கப்ப உங்க கடிகாரத்தை பாருங்க, ஒரு நொடி நகர்ந்து போகும். நம்ம வாழ்க்கையில அந்த ஒரு நொடியானது நகர்ந்து விட்டது. மீண்டும் அந்நொடியை வந்து நம்மால் பெற முடியாது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மையானது நமக்கு தெரிய வரும். அதுல எதுவும் உங்களுக்கு ஐயப்பாடு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா போன நேரத்தை நம்மால் மீட்டு கொண்டு வர முடியாது, இழந்த வாழ்க்கையையும் மீட்டு கொண்டு வர முடியாது, நிகழ்ந்த நிகழ்வையும் மாற்றியமைக்க முடியாது என்ற பேருண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.